ஹாய்ங்க, இன்னைக்கு ஒரு அட்டகாசமான குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டு தட்டைப்பயிர் குழம்பு வச்சு பாருங்க, அம்புட்டு ருசியாக இருக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிர் கேஸ் பிடிக்குன்னு செய்ய மாட்டோம். நல்லா தட்டைப்பயிர் வறுத்து செஞ்சு பாருங்க, கேஸ் பிடிக்காதுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல தட்டைப்பயிர் நல்லா வறுத்துக்கோங்க. அப்படியே குக்கரில் மாற்றிங்க. ஒரு மஞ்சத்தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு விளக்கெண்ணையும் விட்டுங்க. மூணு தண்ணி விட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா பூவாட்டு வந்துருங்க தட்டைப்பயிர். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுங்க. இஞ்சி பூண்டு கருவேப்பிலை சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வெங்காயம் வணங்கின பிறகு ரெண்டு தக்காளி பழத்தையும் போட்டுக்கோங்க. தக்காளி பழம் நல்லா குழஞ்சி வதங்கின பிறகுங்க மஞ்சத்தூள் மிளகாத்தூள் தனியாத்தூளையும் போட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கை தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. ஆறினப்புறம் நல்லா மிக்சியில் நைஸ் பேஸ்ட்டாக அடித்து வச்சுக்கோங்க, இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுங்க. கடுகு வெந்தயத்தை போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகுங்க ரெண்டு பச்சை மிளகா கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. அது கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு கை சின்ன வெங்காயம் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வெங்காயம் வணங்கின பிறகு ரெண்டு கத்திரிக்காய் ரெண்டு உருளைக்கிழங்கும் போட்டுங்க. நல்லா காய் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நல்லா காய் வதங்கின பிறகுங்க அதுக்கப்புறம் நம்ம ஆட்டி வச்சிருந்த மசாலா எடுத்து ஊற்றிங்க. அது கூடயே பார்த்தீங்கன்னா வேணுங்கிற தண்ணி விட்டு நல்லா குழம்பு கொதி வந்த பிறகுங்க ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு தட்டைப்பயிறு எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா குழம்பு ஒன்று சேர்ந்து கொதிக்கும் போதுங்க கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான தட்டைப்பயிர் குழம்பு தயாருங்க. இது பொரியலெல்லாம் வேண்டாங்க, தட்டைப்பயிர் குழம்பு ஊற்றி நல்லா அப்பளத்தை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க.